கடைசி நிமிடம்! கடைசி பக்கம்! கடைசி கவிதை! கடைசி வார்த்தை! உனக்கென்று நான் எழுத ஆசை! எனக்கென்று நீ படிக்க ஆசை! கடைசி நிமிடம்! கடைசி பக்கம்! கடைசி கவிதை! கடைசி வார்த்தை! நன்றி கூற வேண்டும்! மன்னிப்பு கேட்க வேண்டும்! நன்றி கூற வேண்டும்! மன்னிப்பு கேட்க வேண்டும்! காதலை கூற வேண்டும்! கடைசி துளி கண்ணீரில் நனைக்க வேண்டும்! கடைசி துளி கண்ணீரில் நனைக்க வேண்டும்! ஒற்றை வரியில் ஒன்றிணைத்து என்னில் உன்னை இணைத்து! யாரும் அழிக்க முடியாத! யாரும் திருட முடியாத! யாரும் மறக்க முடியாத! யாரும் கொடுக்க முடியாத! முதலில் தொடங்கி முடியும் வரை! முதலில் தொடங்கி முடியும் வரை! உன் பெயர் எழுத வேண்டும்! ஆம், நம் இதழ்கள் இரண்டும் இணைந்து முத்த ஈரத்தில் உன் பெயரை எழுத வேண்டும்! கடைசி பக்கத்தில் கடைசி கவிதையாய் நீ சமாதானம் கொடுத்து நாம் சரணடைய வேண்டும்! நித்தம் நித்தம் நீயே கதியென்று தேடி தேடி நான் கதிமோட்சம் அடைய வேண்டும்! உயிராலும் உணர்வாலும் உன்னை என்னில் உணர வேண்டும்! யாதுமானவள். உயிராலும் உணர்வாலும் உன்னை என்னில் உணர வேண்டும்! யாதுமானவளே. நன்றி.